எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் தனுசு ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே பிசாசு யோகம் என்றால் என்ன, அதை ஏன் இதில் பயங்கர பிசாசு யோகம் என்று தந்திருக்கின்றேன், மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எப்படிப்பட்ட தாக்கம் இருக்கும், அதனுடைய பரிகாரங்கள் என்ன என்று பார்ப்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் இணைந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு நான்காம் நிலை நிலையிலே சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அர்த்தாஷ்டம சனியாக பரிணமிக்க துவங்கியுள்ளார். இந்த சனி பகவான் அங்கு ஏற்கனவே இருந்த ராகுவோடு ஒரு கொலிஷன் கோர்ஸ், முட்டக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இரண்டும் சேர்வதுதான் பிசாசு யோகம் என்று இங்கு அமைகிறது. நான்காம் இடத்தில் ஏற்படக்கூடிய பிசாசு யோகம் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து வெளிவந்து உங்களை உழைக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதுதான் பரிகாரம். சரி, வேற என்ன? வாகன பயணங்களின் மீது சற்று கூடுதல் கவனம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஆரம்ப கல்வி நிலை, அதாவது பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய நிலையில இருக்கிறீர்கள் என்றால் எந்த விதமான குறுக்கு வழியையும் கையாளக்கூடாது, மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். காரணம், கேதுவினுடைய பார்வை வேறு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையிலிருந்து இங்கு இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய தொழில் வியாபாரம் ஏதேனும் இருக்கிறது என்றால் சற்று அதில் சட்டத்திற்கு உட்பட்டு எத்திக்ஸ், மனித குலத்திற்கு நல்லது இருக்கக்கூடிய நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர மற்றதை விட வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பதினோராம் இடத்து அதிபதியே உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி. ஆகையினால் லாபம் வரக்கூடிய விஷயங்களில் எந்த சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடாது. சுக்கிரன் உச்சம் பெற்று நான்காம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம். ஆகையினாலே இந்த நிலையில இந்த பயங்கர பிசாசு யோகம் ஒரு சாதாரண பிசாசு யோகமாக மாறும். ஏதோ ஒருவர் ஆசை காட்டுவார், ஒரு குறைந்த ஒரு பணத்திலே ஒருவருக்கு அவசரம் வெளிநாடுக்கு செல்கிறார், ஒரு வாகனத்தை பத்து லட்சம் ரூபாய் வாகனத்தை இரண்டு லட்சம் ரூபாய்க்கு தருகிறேன் என்று ஆசை காட்டுவார். அல்லது ஒரு பிளாட் முறை வீடு இருக்கிறது, மெயினான இடத்துல முக்கிய இடத்துல இருக்கிறது, கீழே பார்த்தால் மெட்ரோ ஓடும், மேலே பார்த்தால் ஏரோப்ளேன் ஓடும் என்று ஒரு கோடி போகும், இப்போது நாற்பது லட்சம் தான் கடன் முடையில இருக்கிறார்கள் விற்கிறார்கள் என்று சொல்லி ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆனால் இது போன்ற நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய சொத்தில் லாபம் வரக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் நீச்சம் பெற்று எட்டாம் நிலையிலிருந்து பதினோராம் நிலையை பார்க்கக்கூடிய காரணத்தினால் நீங்களும் இது போன்ற நிலபேரங்களில் சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலிருந்து விலகி இருப்பதற்குத்தான் இந்த பதிவு. ஏதோ ஒரு நூறு ரூபாய் பொருள் தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விலை பேசலாம், தொண்ணூறுக்கு கூட விலை பேசலாம், பத்து சதவீதம் கூட குறைத்து ஒரு பொருளை விலை பேசலாம். ஆனால் பாதிக்கு பாதி என்றாலே அதிலே சதி இருக்கிறது, ஏதோ சூது இருக்கிறது என்று கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் பாக்யநாதன் ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே இந்த பாக்யநாதன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பது என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றிகளை தரும். இருந்தாலும் கூட உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்துல சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நான்காம் இடத்து கிரக நிலைகள் எல்லாம் சிறிதளவிற்கு அதை பாதிக்கும். ஆனாலும் சூரியனுடைய அந்த உச்ச நிலைக்கு இவை பாதிப்பு ஏற்படுத்தாது. இருந்தாலும் கூட சற்று கவனத்தோடு கையாள வேண்டும் விஷயங்களை. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தை, காதல் விஷயத்தை, இதுல உங்களுக்கு ஆதிக்க போக்கு என்பது ஏற்பட்டால் அதிலே சிக்கல் ஏற்படும். அது மட்டுமல்ல, மேலும் ஒரு விஷயத்துல கவனம் என்னவென்றால், நான்காம் இடத்துல சனி சுக்கிரனோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெறுவது என்பது எந்த ஒரு வேலை எடுத்தாலும், மாணவர்களாக இருக்கிறீர்கள், காதல் இருக்கட்டும், திருமண வாழ்க்கை இருக்கட்டும், வாகனம் ஓட்டுகிறீர்கள் என்றால், அல்லது ஒரு வேலை உங்களிடம் தரப்பட்டிருக்கிறது, அங்கு சுயநலம் இல்லாமலும் அர்ப்பணிப்பு பண்போடும் செயல்பட வேண்டும் என்று தபஸ்வி யோகத்தை இது தருகிறது. இதை எப்போது வரை என்றால் பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு பகவான் என்பவர் கும்பத்திற்கு சென்று விடுவார். இருந்தாலும் கூட அந்த டிகிரி ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் இருந்து கொண்டிருக்கும். மே மாதம் வரை சற்று கூடுதல், வாழ்க்கை முதலும் முழுவதிலுமே கூடுதல் அக்கறையோடு இருக்க வேண்டும். ஆனால் இப்போது கூடுதல் அக்கறையோடு இருக்க வேண்டும். காதல் விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் முறை தவறிய காதல் நட்பு என்றிருந்தால் அதிலிருந்து விலகி நிற்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் தனுசு ராசிக்கு இந்த சுகஸ்தானத்திலே சனி ராகு இணைந்திருப்பது என்பது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடமானாலும் சரி, குடும்ப சூழ்நிலைகளிலும் சரி, ஏதோ ஒரு ஒரு விஷயம் இனம் புரியாத ஒரு பயமோ ஒரு கடினத்தன்மையோ ஏற்படுத்தும். இதிலே கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பதுதான் நல்லது. வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து செல்வதுதான் சிக்கலை எல்லாம் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு. அதனால் ஒன்று செய்தால் ஒன்று செய்வேன் என்று பதிலுக்கு பதில் வாழ்க்கை துணையோடோ வேலை செய்பவர் கூட உடன் வேலை செய்பவர்களோடோ செய்யக்கூடாது.
புதிய ஏதேனும் காதல் இந்த சமயத்திலே மலர்கிறது, உன்னை கையிலே தாங்குவேன் என்று சொல்லுவார்கள், அல்லது உன்னை பூ போன்று வைத்துக் கொள்வேன் என்று சொல்வார்கள். ஆனால் அது ஆசை வார்த்தையா மோசம் செய்ய பின்னப்படக்கூடிய டயலாக் வசனங்களா என்று அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாகவே தனுசு ராசி என்பவர்களுக்கு அறிவும் ஆற்றலும் இருக்கும். ஆனாலும் இது போன்ற நிலையில உங்களுடைய ராசிநாதனுடைய மேலும் ஒரு வீடான இந்த நான்காம் வீடு குருவினுடைய வீட்டில ராகு இருந்து குருவை போன்று செயல்படும் நேரத்துல சனி பகவான் சென்று அங்கு சேர்ந்திருப்பது என்பது குழப்பத்தை விளைவிக்கும். ஏனென்றால் உங்கள் ராசியில் குரு இருக்கும்போது சனி சேர்ந்துதான் இந்தியாவையோ சென்னையோ தமிழ்நாட்டையோ அல்ல உலகத்தையே அரசு செய்து வைத்திருந்தான். வெளியே போனால் வம்பு, கொரோனா என்ற காலகட்டம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை என்றாலும் கூட அது போன்ற ஒரு ஏதேனும் தொற்று நோய் அல்லது சிக்கல் இவற்றிலே சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு சுகாதாரத்தோடு இருப்பது, சுகாதாரமற்ற நிலைகளை தவிர்ப்பது மனக்குழப்பத்தை தருவான் இந்த சனி ராகு. குடும்ப விஷயத்தில வாகனங்களை ஓட்டும் போது ஒரு மனக்குழப்பம், இவையெல்லாம் இல்லாமல் இந்த மனக்குழப்பத்திலிருந்து அகன்று இருப்பது வெற்றிக்கான வழியாக இருக்கும். குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை எப்படியாவது ஏற்படுத்த வேண்டும் என நினைத்து முயற்சி செய்தீர்கள் என்றாலே அதுவே இதற்கு பரிகாரம். இந்த நிலை என்பது வேலை செய்யக்கூடிய இடத்திலே நல்ல இணைவுகள் இருந்தால், அதாவது நல்லவர்களோடு நீங்கள் இணைந்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியையும் தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்கள் நட்பு வட்டாரத்தை நல்ல நட்பு வட்டாரமாக விரிவாக்கிக் கொள்வதற்கான முயற்சி செய்யும் போது சிறப்பு என்பது இருக்கும். அதேபோல் புதிய நட்பு, புதிய காதல், புதிய உறவு இவற்றிலே சுயநலம் நீங்கள் கருதினாலோ அல்லது எதிராளி கருதினாலோ நஷ்டம் என்னவோ உங்களுக்குத்தான். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு சில காலம் பிடிக்கும், அதற்கு இந்த காலம் ஏற்றதல்ல. ஆனால் இருக்கக்கூடிய வட்டாரத்தை, நட்பு வட்டாரத்தை சரியாக பார்த்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். பரிகாரம் என்ன? மனதை அமைதியாக வைத்திருக்க யோகா, தியானம். உடல் நலத்தை சீராக வைத்திருக்க சரியான உணவு, உறக்கம். அதேபோல் உங்களுக்கு சனி பகவான் அர்த்தாசிரம சனியாக வருகிறார். ஆகையினாலே கம்ஃபர்ட் ஜோன், அதாவது இங்க இருந்தபடியே ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்கிறேன் என்று இருப்பதை விட்டுவிட்டு எங்கு பணியோ அங்கு சென்று அந்த பணி செய்யக்கூடிய சூழ்நிலை, சற்று உழைக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் எழுவதற்கு முன்பாக அதிகாலையிலே எழுந்து வேலைகளை செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபடுவது வழிபடுவது, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயார் வழிபாடு, இவையெல்லாம் ஏற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் தரும். இந்த மனக்கலக்கத்தை, ஒரு மரண பயத்தை, ஒரு பீதியை ஏற்படுத்தும் இந்த இணைவு, இந்த பிசாசு யோகம், ராகு சனியோடு இணைந்து தரக்கூடிய இந்த யோகம் என்பது அது முற்றிலும் மாறக்கூடிய அமைப்பை தரும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.